சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை காரணமாக ஆற்றுப்படுகை கிராமங்களில் பயிரிடப்பட்ட மரவள்ளி கிழங்கு மகசூல் பாதிப்பு. 10 மாதத்தில் அறுவடை செய்ய வேண்டிய மரவள்ளி கிழங்கு சாகுபடி 5 மாதத்திலேயே அறுவடை செய்வதால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை. சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் உள்ள நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளை மணல் உள்ளிட்ட பல்வேறு ஆற்றுப்படுகை கிராமங்கள் அமைந்துள்ளன. இந்த கிராமங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு பிரதான தொழிலாக விவசாயம் விளங்கி வருகிறது. இந்த திட்டுப்படுகை கிராமங்களில் குறுகிய கால பயிர்களான கத்தரி, வெண்டை, மிளகாய், அரும்பு, கீரை வகைகள், மரவள்ளி கிழங்கு, பருத்தி வகைகளை விவசாயிகள் விளைவித்து வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படும் வெள்ளத்தால் இந்த பயிர் வகைகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு வெள்ளம் வராத சூழ்நிலையில் இந்த ஆண்டும் வெள்ளம் வராது என்ற நம்பிக்கையில் குறுகிய கால பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டு இருந்தனர். இந்நிலையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் கடந்த சில நாட்களாக திறக்கப்பட்டு வருகிறது. இந்த உபரி நீரின் திறப்பு அளவு அதிகரித்து வருவதால் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் சீர்காழி அருகே உள்ள திட்டுப்படுகை கிராம மக்கள் கவலை அடைந்துள்ளனர்.
அப்புறம் திரும்ப வெளியே வரும்.
கீழே மட்டும். ஓகே, நீங்கள் உள்ள போயிடுங்க.
வாங்க வாங்க, எல்லாரும்
இருட்டாகுது. அதனால உங்களுக்கு எவ்வளோ நஷ்டமாகுது, ஒவ்வொரு முறையும் என்ன பாதிப்பை சந்திக்கிறீங்க? அவ்வளோதான். சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு வந்து எங்கள் மாசெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படுது. இந்த மரவள்ளி செடி வந்து 2 ஏக்கர், கிட்டத்தட்ட 2 ஏக்கர் போட்டிருக்கோம். இது செலவு 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரையும் செலவு.
விற்பனைக்கு நம்மளுக்கு மாவுக்கும் யூஸ் ஆகிடும்.
அதனால மாவுக்கு யூஸ் ஆகும்.
இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து டிகிரி நிற்காது.
நமக்கு வந்து இது கிடையாது,
இது பால் எப்படி டிகிரி வச்சு எடுக்கிறோமோ அது ஒரு கிலோ வந்து 30
நிற்காது.
ஏதோ ஏதோ தேர்னா போதும்.
ரூபா போக வேண்டியது 20 ரூபா போயிட்டு இருக்கு.
ஓஹோ,
ஏதோ வந்த வரலையும் லாபங்கிற மாதிரி.
ஒரு கிலோ 20 ரூபா போயிட்டுருங்க இப்போ.
20 ரூபா போயிட்டு இருக்கு. இந்த கிழங்க வந்து அழிய விடக்கூடாது
போன வருஷம் வந்து உங்களுக்கு வெள்ளம் வராதனால இந்த வருஷம் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அடிப்படையில் போடுறீங்க.
போடுறோம். இந்த கிழங்கு வந்து என்ன இது வீணா போயிடக்கூடாது.
ஃபயர் சர்வீஸ் வேணும்னு போட்டு விடுங்க.
வந்துட்டு இருக்கு. 40 பேர் வராங்க.
இது சார், இதெல்லாம் வேர் ஃபுல்லாக எல்லாம் முத்தி போச்சுன்னா வேர் இருக்காது.
ஆமாம் சார்.
இல்லை கொடி கிழங்குல அதிகமாக வேர் இருக்காது, அது இன்னும் நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
செலவுக்கு காசு இல்லாத நாங்கள் அம்மா கஷ்டப்பட்டோம்.
விரிச்சிக்கலாம். இல்லை பொடி கிழங்குல அது இருக்காது, அருமையாக இருக்கும்.
பாவா என்ன மாமா வந்திருக்காரு பாரு.
சரி, இது.
3 மாதம் தொடர்ந்து 7 வெள்ளம் ஓடி இருக்கு. நாங்க அணையில போய் குந்தவே இல்லையே.
அப்பெல்லாம் இங்கே தான் படுத்து கிடந்தோம்.
நான் மேலேயே தான் இருந்தோம். வீட்டுல மொட்டை மாடியில தான் குந்திருந்தோம்.
உங்களுக்கு உணவுலாம் கொடுக்கும்போது
நம்ம கட்சிக்காரங்க எதா இருந்தாலும் எங்களையும் கூப்பிடுவாங்க. நாங்க ஒரு பிரச்சனைனா அவரை தேடி போறோம்.
அள்ளிட்டான். இவ வந்து ஒண்ணுமே வாங்கலைங்கிறான் பாரு.
நாங்க தண்ணியில கிடக்குற நாங்களுக்கு ஸ்பெஷலா கூப்பிடுவாங்க. ஏ எங்கடா இருக்க, வந்து சாப்பாடு எடுத்துட்டு போனா போய் எடுத்துட்டு தான் வருவான். அவரு பிரியாணி போடுறாரு, யாருக்காக போடுறாரு? நம்மளுக்காக தானே போடுறாரு.
கிழங்கு நிறையா விட்டுருக்குல்லண்ணா, கிழங்கு நிறையா விட்டுருக்கு. பெருத்துன்னா நல்லா
கிழங்கெல்லாம் நல்லா
பெருத்துனா காசு, நல்ல காசு எங்களுக்கு.
நல்ல காசு உங்களுக்கு.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய கூட நவுத்த முடியாது. அவ்வளோ
நவுத்த முடியாது.
எடுத்துக்குமா?
பெரிய கிழங்கு.